கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 16வது அதிகாரம் 6வது வசனம். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. ஆமென். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. இந்த நாளிலே நீங்கள் பல காரியங்களை குறித்து இது சரியானதா, இது நேர்த்தி ஆய்த்தான் முடிய போகிறதா என்ற ஒரு குழப்பத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே சொல்கிறார், உங்களுக்கு அது சரியானது தான். ஒரு வேலிடத்தில் நீங்கள் போய் சேர்வதற்கு இது சரியான இடமா, இது நேர்த்தியான இடமா என்று சொன்ன கேள்விக்கு இந்த நாளிலே பதில் கொடுக்கிறார். அது நேர்த்தியான இடம்தான், நீங்கள் அதிலே போய் சேர்ந்து கொள்ளுங்கள். ஒரு இடத்தில் இருந்து வேறு இடத்துக்கு நான் மாறப்போகிறேன், வீடு மாறப்போகிறேன், இந்த இடத்துக்கு நான் போகலாமா என்ற ஒரு கேள்விக்குறியோடு நிற்கிற உங்களை பார்த்து சொல்கிறார், அது சரியான இடம்தான், நேர்த்தியான இடம்தான். அங்கே போய் நீங்கள் தெரிவு செய்து அந்த இடத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த இடத்திலே சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் தெரிவு செய்த இடம் நேர்த்தியான இடம் என்று வாக்கு பண்ணுகிறார். அது எந்த காரியத்திலே நீங்கள் அந்த நேர்த்தியாக இது சரியா பிழையா என்ற ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறீர்களோ, அது சரி என்று, அது நேர்த்தியான இடம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.